தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்ப எங்க
அழகானவள். ஆனால்
தண்ணி கேன் கூட வந்த ஆளா நீ? ஐயோ, ஒரு ஃபைவ் ஃபைவ் ஒன்று அடிச்சு விடுவீங்களா? ஆ, உன்னோட பேர் என்னண்ணே?
எலிசி.
கோவம் கோவம் கோ கோ நேஸ். என்ன என்ன விற்கிறீங்க? என்ன சேல்ஸ் பண்றீங்க? வடையா?
தேசிக்காய், watermelon.
Watermelon. Hi, five five உண்டு. எங்க தனியா வந்தீங்களா? 40 ரூபாயா? குறைவா இருக்கு. பாய்.
உங்களோட சட்டிலே மரம்.
எந்த சட்டையிலேயே மரமா? அம்மா சோறு ஓமனு. எந்த சட்டையிலேயே மரம்? தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்போ எங்க நிக்கிறேன்னா நம்ம திருகோணமலை கடற்கரையில் நிற்கிறேன். இன்னைக்கு மாறி மாறி ஓட்டம் தான். அது இல்லாமல் இங்கே என்ன நடக்குதுன்னா, இங்கே சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருந்து பிளே ஸ்கூல் பிள்ளைகள் அவங்கெல்லாம் இங்கே சேல்ஸ் போட்டிருக்காங்க. அதாவது குட்டி மார்க்கெட் போட்டிருக்காங்க. அதுக்கு தான் வந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் அங்கால உடுப்பெல்லாம் போட்டிருக்காங்க. அது பெரிய பிள்ளைகள் போட்டிருக்காங்க. அதையும் பார்த்துட்டு, அதாவது இவங்க இந்த பரடைஸ் பிளே ஸ்கூல் அந்த இதால தான் இந்த நிகழ்ச்சி செஞ்சு கொண்டிருக்காங்க. பார்த்து எனக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டி பிள்ளைகள் ரெடியாக நிற்கிறாங்க. இன்னும் சீஃப் கெஸ்ட் வர, சீஃப் கெஸ்ட் அதாவது சிறப்பு விருந்தினர் இன்னும் வரல. அதுக்காக தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. அது வந்தோடனே ஓப்பன் பண்ணிட்டு அவங்களோட சேல்ஸ் எல்லாம் துவங்கிடுவாங்க. அதுக்கு பிறகு அவங்கள நாங்கள் சுற்றி சுற்றி எடுத்து வீடியோ எடுத்து என்ன மாதிரி செய்கிறாங்கன்னு பார்த்து போடுவோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இன்னும் துவங்கலை. துவங்கினா பிறகு வாங்க அவங்கள போய் நானும் சேல்ஸ் பண்ணுவோம்.
அணி நின்ற வணக்கம். நான் தான் பொலித்தீன். நான் அழகானவள், ஆனால் ஆபத்தானவள். நான் சூழலை மாசுபடுத்துவேன், மண் வளத்தை குலைப்பேன். என்னை பயப்படுத்த வேணாம். நன்றி.
அவங்க சின்ன பிள்ளைகள இதுக்கு வந்திருக்காங்க. இது ஏதோ செகண்ட் சான்ஸ் போட்டிருக்காங்க. ஹலோ
நேயா நேயா
ஹலோ, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன கடை இது? என்ன கடை? பேக் கடையா? எவ்வளவு பேக்? 40 ரூபாயா? குறைவா இருக்கு. யார் செஞ்சது பேக் எல்லாம்? அப்பா அம்மாவா செஞ்சது? பேக்கை பார்க்கலாமா நான்? 200 ரூபா, 380 ரூபா.
எல்லாம் கழுவி துணியில தச்சது.
எல்லாம் வேஸ்ட் துணியில வச்சிருக்காங்க. அப்பா அம்மா தையல் தானே, மிஞ்சிற துணியில தச்சு விட்டுருப்பா. 150 ரூபா. இது நல்லா இருக்கு. ஜில் ஜில் ஜிலுக்கா.
சீக்கிரம் எல்லாம் இந்த மாதிரி டிசைன் வேணும் பாப்போமா உங்களுக்கு?
150 ரூபா. அதான் இந்த மாதிரி டிசைன்ல இதே போல 300 ரூபாயானே. குறைச்சி தருவீங்களா? குறைச்சி தருவீங்களா? நான் பிறகு வந்து வாங்குறேன். சரியா? பாய் பாய். இதுங்க என்ன வச்சிருக்காங்க? குட்டி கடை ஒன்று போட்டிருக்காங்க. இங்கே கீழே தான் இருக்காங்க போல. ஹலோ,
Morning, everybody. I am Aradhana Joshi and I want to speak about Earth Day. Senator Gaylord Nelson conceived Earth Day in the early 1960. Earth Day over from sun in the April 22nd. It is known as International Earth Day around the world. The first Earth Day was 1970. About 1 million people recognize Earth Day each year. Thank you. Inira Gabriela.
என்ன பேருனே?
Inira Gabriela.
என்ன செய்றீங்க? என்ன விற்கிறீங்க?
Send me. Send me.
சாண்ட்விச்சா? எவ்வளவு சாண்ட்விச்? 150 ரூபான்னு போட்டிருக்கீங்க. என்ன சாண்ட்விச்சும்
All French fries.
French fry 150 ரூபாயா? ரெண்டும் சேர்த்து 150 ரூபாயா? சீப்பா இருக்கு.
Oh,
நல்லா இருக்குமா?
this time.
<laughs> சரி, நான் பிறகு வந்து வாங்குறேன். பாய்.
Bye.
Silambarasi. Hello, வணக்கம். சிலம்பரசி வணக்கம்.
ஹாய் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்க என்ன கடை வச்சிருக்கீங்க?
சொல்லுங்களேன், கொடுங்களேன்.
ஃபார்மா? மரக்கறி எல்லாம் விற்கிறீங்க? ஃபார்மா?
ப்ரொடக்ஷன்
பாம்புடன்.
இந்த மரம் எல்லாம் விற்கிறீங்களா நீங்க? எவ்வளவு போகுது எல்லாம்? 100 ரூபாய் போட்டிருக்கீங்க. 100 ரூபாய். இது திராட்சை மரமானே? திராட்சை மரம் என்ன? இது கட்டாழ மரம். நீங்களா விற்க போறீங்களா? பெரிய ஆக்கலப்பா நீங்க.
சொல்லுங்க. வேண்டி கொண்டு போய் வீட்டுல வைங்கன்னு சொல்லுங்க.
வந்து கொண்டு போய் வீட்டுல வைங்க.
சரி, நான் வேண்டி கொண்டு போய் வீட்டில் வைக்கிறேன். சரியா? ஓகே, பாய்.
பாய்.
பாய் சொல்லி விடுங்க.
பாய்.
பாய்.
உங்களோட சட்டையிலே மரம்.
எந்த சட்டையிலேயும் மரமா? அம்மா சோ ஓமனு, எந்த சட்டையிலேயும் மரம். சரி, நான் போயிட்டு வரேன். பாய்.
பாய்.
ம். தம்பி, குட்டி தம்பி, ஹாய் ஹாய்.
ஹாய்.
ஒரு ஃபைவ் ஃபைவ் ஒன்று அடிச்சு விடுவீங்களா? ஆ, உங்களோட பேர் என்னண்ணே?
எரிசித்.
ஆ ஆ.
எரிசித்.
ஹரிசிட்டா? சத்தமா சொல்லுங்க.
எரிசித்.
ஹரிசிட், வணக்கம் சொல்லி விடுங்க சத்தமா. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம். என்ன விற்கிறீங்க?
ஜூஸ்.
ஜூஸா? என்ன ஜூஸ் இருக்கு? என்ன குடிக்கலாம்?
சர்பத்.
சர்பத் இருக்கு. வேற என்ன இருக்கு?
வில்வம் ஜூஸ்.
வலிமன் ஜூஸ்லாம் இருக்கா?
ம்.
வெனிலா ஜூஸ்லாம் இருக்கா? வில்வம் வில்வம் ஜூஸ் வச்சிருக்கீங்களா? வா, நீங்க குடிச்சு பார்த்துருக்கீங்களா வில்வம் ஜூஸ்? இல்ல என்ன? எவ்வளவு வரும் எல்லாம்? எவ்வளவு வருமனே?
100 ரூபா.
100 ரூபாயா? நல்லம், நான் பிறகு வந்து வாங்குறேன். சரியா பிள்ளைட்டு? பாய் சொல்லிவிடுங்க, பாய் சொல்லிவிடுங்க.
பாய்.
பாய். ஆளுக்கு இப்போ ரெடி ஆயிட்டு பிஸ்னஸ் கொஞ்சம். ஹலோ, கோவம் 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 கோவம். நேசம் நேசம். உங்களோட பேர் என்ன? வயது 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 வயது. வணக்கம். இதை வச்சுக்கொள்ளுங்களேன், கையில வச்சுக்கொள்ளுங்க, கையில வச்சுக்கொள்ளுங்க, கையில வச்சுக்கொள்ளுங்க. வணக்கம்.
வணக்கம்.
என்ன விற்கிறீங்க?
பழம் கடிக்கிறோம்.
பழங்களா? பழங்கள் வேற?
வாட்டர்மெலன்.
வாட்டர்மெலன்.
சாண்ட்விச்.
சாண்ட்விச் நீங்களா விற்கிறீங்க? எல்லாம் பிசினஸ் போயிட்டா? முடிஞ்சு போல.
ஒன்றா இருக்கு.
ஒன்றுதான் இருக்கா? ஐயோ, மிச்சம்லாம் முடிஞ்சா?
ஓ.
இது யார், உங்க தம்பியா?
ஓ, வெக்க காலத்துக்கு நல்ல.
என்ன நல்ல வெக்க காலத்துக்கு?
ஜூஸ்.
ஜூஸ் நல்லம்மா. சரி, நான் புற வந்து குடிக்கிறேன்.
சரி.
ஆமா, வயிறு ஃபுல்லா இருக்கு, புற வந்து குடிக்கிறேன். சரியா? பாய்.
பாய். Thank you.
Okay. அங்க வரத்த கச்சான் போட்டு விற்கிறாங்க. ஆனா முதலாளியம்மா பிஸியா இருக்கா? முதலாளியம்மா பிஸியா இருக்கா? ஒன்றும் செய்யலாது.
நீங்களா வாங்குறதுக்கு வந்துருக்கீங்களா? என்ன வாங்க போறீங்க? இதுல ஒரு சேல்ஸ் ஒன்று போய் கொண்டிருக்கு. ஹலோ குட்டி பொண்ணு, வணக்கம். வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். உங்களோட பேர் என்னன்னு? என்ன பேர் என்ன?
என்ன பேர்?
என்ன
உங்களோட பேர் என்னம்மா?
என்ன பேர் என்ன?
நன்றி.
என்ன என்ன விற்கிறீங்க? என்ன விற்கிறீங்க? குயிட்டேஸா விற்கிறீங்க?
காஸ்மெட்டிக்ஸ்.
சரி, சேல்ஸ் பண்ணுங்க நீங்க. சரியா? நான் போயிட்டு வரேன். எனக்கு சரி வராது அன்னைக்கு குயிட்டேஸ் எல்லாம் நான் வாங்கல. சரியா?
சரி, பாய்.
பாய். அதை தாங்க. ஓகே, பாய். எல்லா கடையிலுமே இந்த கடையில கல்லா சும்மா நிறைஞ்சு கட்டுது போல. இந்த கடைக்கு நாங்க பூரா வருவோம். தம்பி பிஸ்னஸ் மேன் பொடியன் பிஸியா இருக்கான். இல்ல இல்ல இல்ல, நீங்க பிசினஸ் பண்ணுங்க. போட்டிருக்காங்க மரக்கறி கடையில. தம்பி தம்பி மரக்கறி மேன், உங்களோட பேர் என்னன்னு? இதை வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட பேர் என்னன்னு இப்ப சத்தமா சொல்லுங்க. பிரித்தீசன். என்ன செய்றீங்க? என்ன விக்கிறீங்க?
வெண்டைக்காய்,
புடலங்காய்,
உருளைக்காய்,
தேசிக்காய்,
தேசிக்காய், ஓட்டுமெலன்,
வாட்டர்மெலன், கத்திரிக்காய் இல்லையா? கத்திரிக்காய் இல்லையா? ஜம்புக்காய் எல்லாம் விற்கிறீங்களா? எல்லாம் என்னென்ன விலை? இங்க பிசினஸ் பண்ணி கொண்டு பிசினஸ் டைம்ல சாப்பிடலாமா? நீங்க சாப்பிடுவீங்களா? உங்களோட பேர் என்ன?
They are recording. They are going to put in the TV. Yes.
உங்களோட பேர் என்ன?
ஆராதனா.
என்ன என்ன விற்கிறீங்க? என்ன சேல்ஸ் பண்றீங்க? வடையா? வடை ரோல் பட்டிஸா? எல்லாம் சேல்ஸ் பண்ணியாச்சு, ஒன்னும் காணல. சரி, நான் போயிட்டு வரேன். பாய் பாய். ஆ, இந்த கடையில சரியா க்ரௌட் கூடவா இருக்கு. தம்பி என்ன அப்படி சேல்ஸ் பண்றான்?
ஸ்ட்ராபெரியும் இருக்கா? மில்க் ஸ்ட்ராபெரி நல்லா இருக்கு.
சரியா பிசினஸ் பண்ணி கொண்டிருக்காங்க.
ஹலோ, அவ இங்க அவங்களோட கடை கஸ்டமரை பாருங்க. ஓ ஓ ஓ, இங்க இவர தம்பி, ஐஸ்கிரீம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஐஸ்கிரீம் நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? அவ ஏன் கண்ணாடி. ஐஸ்கிரீம் நல்லா இருக்கா? சொல்ல மாட்டீங்களா? ஸ்வீட் கடை.
இப்படி வெக்கப்படக்கூடாது.
இங்க பாருங்க, லட்டு, பூந்தி லட்டு, பூந்தி லட்டு, லட்டு, இந்த இதெல்லாம் வச்சிருக்காங்க.
படம் கொஞ்சம் பிடிக்கிறாங்க. யூடியூப்ல வரும். யூடியூப்ல வரும்.
தம்பி சேல்ஸ் போதானே? போதா?
ஓ, நல்லா போயிட்டு. ஒரு ட்ரிப் முடிஞ்சு ரெண்டாவது ட்ரிப் தொடங்கிட்டு.
அம்மா சோறு. சரி, நான் போயிட்டு வரேன். பாய்.
பாய். கொடுங்க.
ஹாய் ஹாய், உங்களோட பேர் என்ன?
Seshavi அக்கா.
சேசவி அக்காவா? சேசவி அக்காவா நீங்க? என்ன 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 கடை வச்சிருக்கீங்க? பப்போனா? சேல்ஸ் போதா நல்லா? கணக்கு பேர் வாங்கியிருக்காங்களா? எவ்வளவு?
50 ரூபா.
50 ரூபாயா? சரி, நீங்க பிசினஸ் பண்ணுங்க. நான்
நீங்களும் வேண்டிட்டு போங்க சொல்லுங்க.
நீங்களும் வாங்கிட்டு போங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நான் வந்து வாங்கிட்டு போறேன். சரியா? Okay, bye
Thank you சொல்லுங்க.
பாய்.
பாய்.
Thank you சொல்லுங்க.
ஒரு பிள்ளைங்கீஸ் உண்டு, ஒரு பிள்ளைங்கீஸ் உண்டு.
பிளைங் கிஸ் சொல்லுங்க. ஏன்னா வாயால கொடுங்க பிளைங் கிஸ். ஆ.
Okay, bye.
பாய்.
இவங்க என்ன கடை வச்சிருக்கீங்க?
பலூதா.
விலங்கல்லனே.
பலூதா.
பலூடாவா? பலூடா கடையா? வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம். என்ன பேர் உங்களோட?
அனிதா.
அனிதாவா? என்ன செய்றீங்க?
நான் வந்துட்டு
சாப்பிட்றீங்களா? அது இல்ல, இதுல என்ன கடை வச்சிருக்கீங்க?
கடை பேர் சொல்லுங்க.
அரிசி கடை.
என்ன கடை?
அரிசி கடை.
மரக்கறி கடையா? அப்ப இதுல மரக்கறின்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை வச்சிருக்கீங்க.
நஞ்சற்ற உள்ளூர் உற்பத்தி சொல்லுங்க.
கொழுக்கட்டை எல்லாம் வச்சிருக்கீங்களா? யார் செஞ்ச கொழுக்கட்டை உள்ளைக்கு?
வீட்டுல சொல்லுங்க. Home made fruit, home made fruits.
வீட்லயா?
Ah okay okay.
வீட்டு. சரி, நான் போயிட்டு வரேன். பாய் பாய்.
இது என்ன சாமா?
ஓகே, அவங்களோட சந்தையெல்லாம் நல்லபடியாக சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்காங்க. அங்கே அதில் குலாப் ஜாம், இதில் வில்பம் ஜூஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்குது. வில்பம் ஜூஸ் குடிக்க சான்ஸ் கிடைக்கல. இங்கே எல்லாம் குடிச்சு குடிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். இருட்டுப்பட்டுட்டு நம்ம அர்ஜுனனா தான் அவரோட கடைக்கு முன்னுக்கு லைட்டிங் எல்லாம் போட்டிருக்கார். அப்போ அதுல இருந்து எண்ட் பண்ணலாம்னு வந்திருக்கேன். ஓகே, பாய் பாய். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். பாய். நான் Vasanthan Krish. பாய்.